நாடுகள் தடை செய்த 5 விஷயங்கள். ஹே நண்பர்களே, நம்ம சேனல் இப்போ 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர்கள் நோக்கி பாயுது. உங்க ஒவ்வொரு லைக் அண்ட் கமெண்ட் தான் நம்ம சக்தி. இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பூடான் 2004 முதல் புகையிலை விற்பனை முற்றிலும் தடை. வாங்குவது விற்பது மட்டுமல்ல, பொது இடங்களில் புகைப்பதும் சட்டவிரோதம். 2 ஈராக் 2018இல் பிரபலமான Fortnite கேமை தடை செய்தது. குழந்தைகளுக்கு அடிமைப்பாடு, வன்முறை பழக்கம் வருவதாக குற்றம் சாட்டினர். 3 ரவாண்டா 2008 முதல் பிளாஸ்டிக் பைகள் முற்றிலும் தடை. அதனால் உலகின் மிகச் சுத்தமான நாடுகளில் ஒன்று. 4 பெர்முடா McDonald's போன்ற பாஸ்ட் ஃபுட் சங்கிலிகள் தடை. மக்கள் ஆரோக்கியமான உணவுக்கு ஊக்குவிக்க அரசு எடுத்த முயற்சி. 5 அமெரிக்கா ஸ்காட்லாந்தின் பாரம்பரிய உணவான ஹாகிஸ் தடை. காரணம், அதில் ஆட்டின் நுரையீரல் சேர்க்கப்படும். அது அமெரிக்க உணவுச் சட்டத்தின்படி அனுமதி இல்லை.